திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வரலாறு அவருடைய பதிகம் மூலமாக நம்ம பார்த்துட்டு வரோம். இதில் திருமன்னிப்படிக்கரை அங்கே போய் இறைவனை தொழுது திருவால்கொழிப்புத்தூர் அப்படிங்கிற தலத்துக்கு போகாமல் திரு கானாட்டு முள்ளூர் அப்படிங்கிற தலத்துக்கு போயிடுறாரு. அங்கே வால்கொழிப்புத்தூரை வணங்காமல் வந்துட்டோமேன்னு திரும்பி வந்து இங்கே வந்து இந்த பதிகம் பாடுறாரு. பெரிய புராணத்தில் நம்ம ஏயர்கோன் கலிக்காமர் புராணத்தை சொல்கிறாரு சேக்கிழார் பெருமான். கண்ணுதலார் விரும்பும் கருப்பரியலூரை கைதொழுது நீங்கி போய் கருப்பு பரியலூரில் இறைவனை வணங்கி கயல்கள் பாயும் மன்னி வளம் படிக்கரையை நன்னி அங்கு மாது ஒரு பாகத்தவர் தாள் வணங்கி போற்றி திருமன்னி படிக்கரை அங்கே போய் வணங்கி எண்ணில் புகழ் பதிகமும் முன்னவன் என்று ஏத்தி ஏகுவார் வால்கொழி புத்தூர் எய்தாது புண்ணியனார் போகும்பொழுது அந்த வால்கொழி புத்தூரை வணங்காம போயிட்டோம்னு இணைந்து மீண்டும் புகின்றார். வந்து தலைக்கலன் என்று எடுத்து போற்றி பாடினாருன்னு காமிக்கிறார் சேக்கிழார் பெருமான். இந்த தலம் சோழ நாட்டில் காவிரியின் வடகரை தலத்தில் இருக்கிறதா சொல்லப்படுது. மயிலாடுதுறையில இருந்து மணல்மேடு அந்த தளத்துக்கு அந்த சாலை வழியாக போகும்பொழுது 16 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இறைவர் வந்து மாணிக்கவண்ணனார் என்றும் ரத்தினபுரீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுறாரு. இறைவியார் வண்டமார் பூங்குழலி பிரம்ம குந்தலாம்பாள் என்றும் அழைக்கப்படுறாங்க. தலமரம் வாகை மரமாக இருக்குது. தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். நம்ம திருஞான சம்பந்த பெருமான் இந்த தலத்துக்கு 2 பாடல்கள் பாடியிருக்காரு. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தலைக்கலன் தலைமேல் அப்படின்னு சொல்லி இந்த பதிகம் பாடுறாரு. பாற்கடலை கடையும் பொழுது அமிர்தம் எடுக்கிறதுக்காக தேவர்களும் அசுரர்களும் மந்திர மலையை மத்தாக்கி வாசுகி என்ற நாண பாம்பை கயிறா வச்சு கடைவாங்க. பாற்கடலை கடையும் பொழுது வாசுகியின் அந்த பாம்பானது ரொம்ப உடல் வருந்தி இருக்கு. அந்த உடல் நலம் பெறணும் அப்படின்னு சிவபெருமான ஆராதனை செய்து அதனுடைய துன்பத்தை போக்கிக்கிட்ட தலம் இந்த தலம். வாகை மரத்துக்கு அடியில் நாகம் ஒரு புற்றுல குடிகொண்டிருக்கு. அந்த தலத்துக்கு நாகம் குடிகொண்டிருந்த தலம் வந்து புற்றூர் அப்படின்னு அழைக்கப்படுது. பாண்டவர்கள்லாம் வனவாசம் வந்த சமயத்தில் அர்ஜுனன் தீர்த்த யாத்திரை மேற்கொள்கிறாரு. அப்போ பல தலங்களுக்கும் செல்லும் பொழுது இந்த தலத்துக்கு வர்றார். இங்கே வரும் பொழுது அவருக்கு தாகம் எடுக்குது. அப்போ இறைவன் ஒரு வயோதிகராக தோன்றி ஒரு தண்டத்தை அவர் கையில் கொடுத்து இந்த வாகை மரத்தடியில் ஊன்றுனா நல்லா நீர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதே மாதிரி அர்ஜுனனும் தன்கிட்ட இருந்த வாளை அந்த வயதான இருந்த இறைவன்கிட்ட கொடுத்துட்டு நீர் அருந்து தண்ணியெல்லாம் அருந்திட்டு திரும்பி வர்றாரு. வாளை இவர்கிட்ட முதியவர்கிட்ட கொடுத்துட்டு போனார் இல்லையா, வந்து பார்த்தா அந்த முதியவரை காணோம்.
அவர் இறைவன் திரும்பி கொஞ்ச நேரம் கழித்து வந்து அந்த வாளை எடுத்து அந்த புத்துல இருந்து வாளை எடுத்து கொடுத்தாராம். அதனால தான் வாள் ஒளி புத்தூர் அப்படின்னு அழைக்கப்படுது. மக்கள் வந்து இப்போ வந்து திரு வாழப்புத்தூர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. மகாவிஷ்ணு வந்து ஒரு மாணிக்க லிங்கத்தை ஸ்தாபித்து வழிபட்டிருக்காரு. அதனால இங்கே இறைவனுக்கு மாணிக்க வண்ணனார் அப்படிங்கிற பேரும் இருக்குது. திருவாழப்புத்தூரில் உள்ள ரத்னபுரீஸ்வரர் ஆலயம் வந்து வாசி வழிபாடு செய்த ஆலயம். இது வந்து கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்தில் பிரம்ம தீர்த்தம் இருக்குது. இந்த முகப்பு வாயிலை கடந்து உள்ளே போனால் இடது பக்கம் தலமரமான இந்த வாகை மரம் இருக்குது. அப்புறம் வவ்வால் நெத்தி மண்டபத்தில் வலதுபுறத்தில் அம்பாள் வண்டமார் பூங்குழலி சந்நிதி இருக்குது. உட்பிரகாரத்தில் விநாயகர், சுப்பிரமணியர், கஜலட்சுமி, சரஸ்வதி, நால்வர், பைரவர் இவங்களுடைய சன்னதியெல்லாம் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய நடராஜர் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. கோஷ்டத்தில் துர்க்கையம்மன் இருக்காங்க. மாணிக்கவண்ணர், அந்த மூலவராக இருக்கக்கூடியவர் மாணிக்கவண்ணர். இவர் கொஞ்சம் உயரமாக பானத்தோட லிங்க உருவில் காட்சி தர்றார். பாடல் இது ஏழாம் திருமுறையில் 57வது பதிகமாக இருக்குது. தக்கேசி பண்ணில் அமைஞ்சிருக்கு. தலைக்கலன் தலைமேல் தரித்தானை தன்னை என்னை நினைக்க தருவானை கொலை கையானை உரிவூர் துகந்தானை கூற்றுதைத்த குறை சேர்கழலானை அலைத்த செங்கன் விடையேற வல்லானை ஆனையாலடியேனடிநாயே மலைத்த சென்னல் வயல் வால்கொளி புத்தூர் மாணிக்கத்தை மறந்து என் நினைக்கேனே. இந்த தலையாய அணிகலனுக்கு தலைமாலையை அணிஞ்சிருக்காராம் சிவபெருமான். தன்னை எனக்கு நினைக்க, அவரை நினைக்கக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்கான். கொலை தொழிலையும் அந்த யானை, அந்த தும்பிக்கையுடைய யானையின் தோலை உரித்து போர்த்துக்கிட்டவன், அவன் கூற்றுவனை உதைத்த பெருமான், அவன் கழல் ஒளி செலுத்தக்கூடிய காலில் கழலை அணிந்திருக்கான். அவனை எதிர்த்தவங்கெல்லாம் சிவந்த கண்களை உடைய அந்த இடபத்தை அவளை எதிர்த்துக்கூடிய வல்லமை உடையவன். சிவபெருமான் வந்து விடை ஏறுவது வந்து அறக்கடவுளும் திருமாலும் விடையாக அவருக்கு அமைஞ்சிருக்காங்க. அது வந்து தீயவர்களெல்லாம் அழிக்கிறதுக்கு, அதாவது அவங்களுடைய கெட்ட எண்ணங்களை அழிக்கிறதுக்கு அந்த விடை ஏறி வர்றாரு அப்படின்னு சொல்லி இந்த சொல்லப்படுது. அந்த பால்வழி புத்தூர் வந்து பயிர்கள்லாம் நிறைந்து செந்நெற்களை விளைந்து குளிக்கக்கூடியதாக செழிப்பு மிகுந்ததாக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய பெருமான் மாணிக்கம் போன்ற இருக்க பெருமானை அவனை மறந்த நான் இருப்பேனா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த மாணிக்கத்தை மறந்து நான் எதை நினைப்பேனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. படைக்கலன் சூளம் பயில வல்லானை பாவிப்பார் மனம் பாவி கொண்டானை கடைக்கற்பிச்சைக்கு இச்சை காதலிதானை காமன் ஆகந்தனை கட்டளித்தானை சடைக்கண் கங்கையை தாள வைத்தானை தண்ணீர் மன்னிக்கரை யானை தக்கானை மடைக்கண் நீலம் மலர்வாழ்கொளி புத்தூர் மாணிக்கத்தை மறந்தென் நினைக்கேனே. படைகளுக்கெல்லாம் சூளம் வந்து இறைவன் கையில் வச்சிருக்கிறது சூளப்படையை வச்சிருக்காரு. இந்த சூளம் வந்து 3 வேலுக்கு சமமானதான், முத்தலை வேல். அதனால மற்றைய படைக்கலத்தை விடலாம் இது சிறந்தது அப்படின்னு சொல்றாரு. தன்னை நினைவாரது உள்ளத்தில் பரவி இருக்கக்கூடியவன் அவன் வந்து காமனது உடலை அழிச்சாரு. வீடுதோறும் போய் பிச்சையை விரும்பி ஏற்கக்கூடியவராக இருக்காரு. அந்த மண்ணியாற்றின் கரையில் இருக்கக்கூடிய அந்த பெருமான அங்கே நீலோத்பல மலர் வந்து நிறைந்து இருக்க அங்கே இருக்க நீர்நிலைகளில். அப்படி இருக்கக்கூடிய அந்த மாணிக்கம் போல இருக்கக்கூடியவனை மறந்து நான் எதை நினைப்பேன் அப்படிங்கிறாரு. வெந்த நீருமை பூச வல்லானை வேத மால்விடை ஏற வல்லானை அந்தம் மாதி அரிதற்கு அரியானை ஆரழைத்த சடையானை அம்மானை சிந்தையன் தடுமாற்ற அறுப்பானை தேவ தேவன் என் சொல் முனியாதே வந்தென் உள்ளம் புகும் வாழ்கொளி புத்தூர் மாணிக்கத்தை மறந்தென் நினைக்கேனே. வெந்த நீரை உடம்பு பூரா பூசியிருக்கான். அந்த எதுக்கு பூசியிருக்காருன்னா அந்த உலகத்தில் உள்ள ஆற்றல் எல்லாத்தையும் தாங்கக்கூடிய, அதாவது உலகம் முற்றளிப்பு காலத்தில் எல்லாம் மீதி இருக்கக்கூடியவர் பெருமான் ஒருவர் தான். அதனால் அந்த எல்லா நீராக இருக்கிறத பூரா நல்ல உடம்புல பூசியிருக்காராம். வேதத்தை வேதமாகி அந்த சிறந்த விடையை ஏறி இருக்காராம். அதை எதுக்கு நான் உயிர்களுக்கு எது செய்ய தகுந்தது, தவிர்க்க வேண்டியது, இது எல்லாத்தையும் அறிந்து அறிவிக்கக்கூடிய பெருமான். இது வந்து பிறர் யாராலையும் செய்ய முடியாத ஒன்று செயல். வேதம் வந்து சிவபெருமானுக்கு குதிரை, சிலம்பு முதலியவாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவனோட இறைவனுடைய முடிவு முதலும், அதாவது ஆதியும் அந்தமும் இல்லாத பெருமான். அப்படி இருக்கக்கூடிய பெருமான் இந்த ஆற்று நீர் மோதக்கூடிய சடையை அவன் தலையில சடையில இந்த கங்கை ஆற்று அணிந்திருக்கான். எனது மனக்கலக்கத்தை கலைக்க களைபவன். அப்படின்னா கலக்கம் அப்படின்னா என்ன கலக்கம் வருது அப்படின்னா, அந்த உலக பொருட்களில் நாடி போயிருக்கிறதா, இல்லாட்டி இந்த தேவர்கள்லாம் சொல்லக்கூடிய எப்படி எதில் போய் நான் நாட்டம் போகணும், இந்த உயிர்களுடைய நாட்டம் இந்த உலக பொருட்கள் மீது இருக்கணுமா இறைவன் மீது இருக்கணுமா அப்படிங்கிற அந்த கலக்கத்தை நீக்கக்கூடியவனா தேவர்களுக்கெல்லாம் தேவனா இருக்கக்கூடிய பெருமான் என்ற உள்ளத்துல புகுந்து இருக்கக்கூடியவன் அந்த திருவால்கொழி புத்தூர்ல இருக்கக்கூடிய மாணிக்கம். அவனை மறந்துட்டு நான் எதை நினைப்பேன் அப்படிங்கிறாரு. தடங்கையால் மலர் தூய் தொழுவாரை தன்னடிக்கே செல்லும் மாறுவல்லானை படங்கொள் நாகமரை ஆத்துகந்தானை பல்லின் வெள்ளை தலை உன் உடையானை நடுங்க ஆணை உரி பேர்த்துகந்தானை நஞ்சம் உண்டு கண்டம் கருத்தானை மடந்தை பாகனை வால்கொழி புத்தூர் மாணிக்கத்தை மறந்து என் நினைக்கேனே. அவனை தன்னுடைய தடக்கையால் மலர் தூவி தொழுகக்கூடிய அடியவர்களுக்கு அவனை தன்னுடைய திருவடிக்கே சென்று சேரக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவனாக இருக்கான். படம் கொள் நாகம், அந்த நாகத்தை அறையில் ஆர்த்து கட்டியிருக்கக்கூடிய அந்த பல்லு எல்லாம் தெரியக்கூடிய அந்த தலை ஓட்டெல்லாம் அந்த தலை ஓட்டில் வாங்கி உண்ணக்கூடியவனாக இருக்கானா. கையில் மண்டை ஓட்டை கையில் தாங்கியிருக்கார், அதை சொல்கிறாங்க. தன்னுடைய தேவி நடுங்க ஆணையை உரித்து போர்த்து கொண்டவன், நஞ்சமுண்டு கண்டங்கருத்தவனாக இருக்கான். அப்படி இருக்கக்கூடிய அந்த பாகன் மடந்தை பாகனார் அம்மையொரு பாகனாக இருக்கக்கூடிய அந்த மாணிக்கம் போன்ற பெருமானை மறந்து நான் எதை நினைச்சு இருப்பேன் அப்படிங்கிறாரு. வழக்கை முன் கைமலை மங்கை மணாளன் மாறனார் உடல் நீரெழச் செற்று துளைத்த அங்கத்தோடு தூமலர் கொன்றை தோளும் நூலும் துதைந்தவரை மார்பன் திளைக்கும் தெவ்வர் திரிபுரம் மூன்றும் அவுணர் பெண்டிரும் மக்களும் வேவ வளைத்த வில்லியை வால்கொழி புத்தூர் மாணிக்கத்தை மறந்து என் நினைக்கேனே. வளையலை அணிந்த கைகளை உடைய மலைமகளுக்கு மணாளன், வளைக்கை முன்கை மலைமங்கை மணாளன் மாறனார், அதாவது மன்மதனை அரே அவனுடைய உடம்பை சாம்பலா ஆக்கணக்கூடிய பெருமான்.
துளைத்த அங்கத்தோடு துளை செய்யப்பட்ட எலும்பும் தூய கொன்றை மலரும் தோளும் நூலும் நெருங்கி அந்த எல்லாத்தையும் அணிஞ்சு இருக்கக்கூடிய பெருமான் வானத்தில் திரிந்த அந்த மூன்று அரண்கள் முப்புறங்களையும் அங்கே இருக்கக்கூடிய பகைவர்கள் மூவர், அவர்களை சார்ந்த அசுரர்கள், அங்கே இருக்கக்கூடிய பெண்டீர் பிள்ளைகள் எல்லாரும் வெந்து ஒளியும்படி வில்லை வளைத்து அதை அழித்த பெருமான். எப்படி இருக்கக்கூடிய பெருமான் வால்கொழி புத்தூரில் இருக்கக்கூடிய மாணிக்கம் போன்ற பெருமானை மறந்து நான் வேற எதை நினைச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். திருவிநாயகன் ஆகிய மாலுக்கு அருள்கள் செய்திடும் தேவர் பிரானை உருவினானை ஒன்றா அறி ஒன்னா மூர்த்தியை விசையர்க்கு அருள் செய்வான் செருவில் ஏந்தி ஓர் கேழல் பின் சென்று செங்கன் வேடனாய் என்னோடும் வந்து மருவினான் தனை வால்கொழி புத்தூர் மாணிக்கத்தை மறந்து என் நினைக்கேனே. திருவிநாயகன் திருமகளுக்கு கணவனாக இருக்கக்கூடிய திருமாலுக்கு பல நேரங்களில் அவர் திருவருள் செய்திருப்பார். அதாவது அவர் எல்லா பிறப்புலையும் திருமால் ராமனா கிருஷ்ணனா இப்படி பிறந்த பல இடங்கள்லையும் அவருக்கு அருள் செஞ்ச அந்த தேவர் பிரான். அவ்வாறு அந்த திருவருள் செயல்களை எல்லாம் நம்ம சிவபுராணங்களையும் ராமாயணம் இங்கே மகாபாரதம் அப்படி போன்ற நூல்களை நம்ம பல இடங்களில் பார்க்கலாம். உருவினானே ஒன்றா அறி ஒன்றா, அதாவது உருவம் உடையவனா அந்த உருவம் ஒன்றா இல்லாமல் பல வகையாக இருந்து நம்ம 64 மூர்த்தங்களாக பார்க்கலாம். இப்படி அளவற்றவனாக இருக்கக்கூடிய பெருமான் அர்ஜுனனுக்கு அருள் செய்யும் பொருட்டு வில்லு ஒன்றை கையில் வச்சுக்கிட்டு பன்றிக்கு பின்னால் வந்து வேடனா வந்த பெருமான், என்கிட்ட வந்து பொருந்தி இருக்கக்கூடிய பெருமான், இங்கே வால்வழி புத்தூரில் எழுந்தருளி இருக்கக்கூடிய மாணிக்கம் போன்ற பெருமானை மறந்து நான் வேற எதை நினைப்பேன் அப்படிங்கிறாரு. எந்தையை எந்தை தந்தை பிரானை ஏதமாய இடர் தீர்க்க வல்லானை முந்தையாகிய மூவரின் மிக்க மூர்த்தியை முதல் காண்பரியானை கந்தின் மிக்க கரியின் மறுப்போடு காரகில் கவரிம் மயிர் மன்னி வந்து வந்து இழி வால்கொளி புத்தூர் மாணிக்கத்தை மறந்து என் நினைக்கேனே. என்னோட தந்தையும் என் தந்தைக்கு தந்தையும் தலைவனாக இருக்கக்கூடிய பெருமான், துன்பத்திற்கு அந்த காரணமாக இருக்கிற இடையூறுகளை எல்லாம் போக்கக்கூடியவன், எல்லாருக்கும் அதாவது மும்மூர்த்திகளுக்கும் மேலான மூர்த்தியாக இருக்கக்கூடியவன். அவனுடைய தோற்றம் எப்போ தோன்றினான்னு அறிய முடியாது. அப்படி அவன் தோற்றமும் இறுதியும் இல்லாத பெருமான். மன்னி ஆறு வழியா இந்த ஒரு சினம் மிகுந்த யானையின் தந்தங்களும் கரிய அகில்கட்டைகளும் கவரிமானின் மயிர்களும் வந்து அந்த மன்னி ஆற்றின் மூலமாக வந்து இங்கே திருவாழ்கொளிபுத்தூரில் வந்து விழுகுது. அப்படி அந்த செழிப்பு மிகுந்த தளத்தில் இருக்கக்கூடிய மாணிக்கம் போன்ற பெருமானை மறந்து நான் வேறு எதை நினைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தேனை ஆடிய கொன்றையினானை தேவர் கைதொழும் தேவர் பிரானை ஊனமாயின தீர்க்க வல்லானை ஒற்றை ஏற்றனை நெற்றிக்கண்ணானை காண ஆனையின் கொம்பினை பீழ்ந்த கள்ள பிள்ளைக்கும் காண்பரிதாய வான நாடனை வால்கொழி புத்தூர் மாணிக்கத்தை மறந்து என் நினைக்கேனே. தேன்கள் நிறைந்த அந்த கொன்றை மலர் மாலையை இறைவன் போட்டிருக்காரு. தேவர்கள்லாம் வணங்கக்கூடிய தலையான தேவன், அப்படியே எல்லா குறைகளையும் போக்க வல்லவனாக இருக்கக்கூடியவன் இந்த ஒற்றை எருது அந்த வாகனத்தை உடையவனாக இருக்கான், நெற்றி கண்ணை உடையவனாக இருக்கான். காற்றில் வாழக்கூடிய இந்த யானையின் கொம்பை ஒடிச்ச கள்ளத்தனமான சிறுவனுக்கு, அந்த யார் அந்த சிறுவன் பார்த்தோம்னா, திருமால் வந்து கண்ணனா அவதாரம் பண்ண பொழுது தன்னை கொல்லும் பொருட்டு வந்த அந்த தன்னுடைய மாமன் கம்சன் அனுப்புன குவளையா பீடம் அப்படிங்கிற அந்த யானையை அந்த கொம்பை பிளந்து அழித்ததை அந்த சிறுவன் கண்ணனுக்கு அருளிய வரலாறையும் சொல்லி, வானுலகத்தில் வாழ்பவனுக்கும் இந்த வால்கொழி புத்தூரில் எழுந்தருளி இருக்கிற மாணிக்கம் அருள் புரியக்கூடிய பெருமானை மறந்து நான் வேற எதை நினைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். காலையாகி வரையெடுத்தான் தன் கைகள் இற்று அவன் மொய்த்தலையெல்லாம் மூளை போத ஒரு விரல் வைத்த மூர்த்தியை முதல் காண்பரியானை பாலை தெங்கின் பழமில மண்டி செங்கன் மேதிகள் சேடறிந்தெங்கும் வாழை பாய் வயல் வால்கொழி புத்தூர் மாணிக்கத்தை மறந்து என் நினைக்கேனே. காளையானது தன் கோபம் வந்துச்சுன்னா மண்ணை தன்னோட கொம்பால குத்துமா, அது மாதிரி இந்த கையிலேயே எடுத்த ராவணனுக்கு ஓமையா சொல்றாரு. அப்படி கைலாயத்தை பெயர்த்து எடுத்து அந்த ராவணது கைகளை முறிச்சு அவனுடைய தலைகள் அந்த மூளையெல்லாம் வெளிப்படுமாறு தன்னுடைய ஒற்றை விரலால் ஊன்றிய பெருமான் அவனுடைய தோற்றம் அறியப்படாத முடியாதது. அப்படி பாலையுடைய தென்னை மரம் அந்த பாலையெல்லாம் நிறைந்து இருக்கக்கூடிய நெற்றுக்கள் விழக்கூடிய தென்னை மரங்கள் நிறைந்து இருக்கக்கூடிய அந்த தலம், சிவந்த கண்களை உடைய எருமைகளும் சேறு நிறைந்து இருக்கக்கூடிய அந்த குளம், அங்கே வாழை மீன்கள்லாம் துள்ளி வயல்கள்லாம் பாய்ந்து இருக்கக்கூடிய வால்கொழி புத்தூர், அங்கே இருக்கக்கூடிய மாணிக்கம் போன்ற பெருமானை மறந்து நான் வேறு எதை நினைப்பேன் அப்படிங்கிறாரு. திருந்த நான் மறை பாடவல்லானை தேவர்க்கும் தெரிதற்கு அரியானை பொருந்த மால்விடை ஏறவல்லானை ஊதிப்பை புலி தோல் உடையானை இருந்து உன் தேரரும் நின்று உணும் சமனும் ஏச நின்றவன் ஆருயிர்க்கெல்லாம் மருந்து ஆனான்தனை வால்கொழி புத்தூர் மாணிக்கத்தை மறந்து என் நினைக்கேனே. நான்கு வேதங்களையும் முறையாக பாடக்கூடியவன், தேவர்களுக்கெல்லாம் அரிதற்கு அரியவனாக இருக்கக்கூடிய அந்த பெரிய விடையை ஏறி வரக்கூடிய பெருமான், அவன் திருநீற்றுப்பையும் புலித்தோளும் ஆகிய இவற்றையே கையில் வச்சிருக்கக்கூடிய பெருமான் அவன். அதாவது இந்த சாக்கியர்கள் இருந்து உண்ணக்கூடியவங்களா இருக்காங்க, நின்று உண்ணக்கூடியவர்கள் சமணர்களாம். இது நின்று உண்ணுதல் வந்து சமணருக்குரிய ஒரு வழிமுறையாம், இருந்து உண்ணுதல் சாக்கியருக்குரிய நோன்பு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. உண்டு கிடந்து வாழா மாய்தலை என்று எம்பெருமானை இகழ்ந்து குற்றத்தின் வீழ்ந்து ஒளிகின்றார் என்று அப்படின்னு சொல்லப்படுறாங்க அவங்கெல்லாம். இப்படி அவங்க இப்படி உண்றது அந்த உணவினுடைய இழிவு பற்றி சொல்கிறாங்க. இந்த உயிர்களை ஆணவம், கண்மம், மாயை, இந்த மலங்கள்லாம் நீக்கு அந்த மலத்தினுடைய வேகத்தை கெடுத்து அந்த உயிர்களை ஆட்கொள்ளக்கூடிய பெருமான், உயிர்களுக்கெல்லாம் மருந்தண்ணன் போன்றவன் இருக்கக்கூடியவன், அவனின்னு இனியதொரு பொருள் உண்டோ அப்படின்னு சொல்லி மறந்து எண்ணினைக்கேன் அப்படிங்கிறார். உயிர்களுக்கெல்லாம் அமுது போன்றவன் ஆகிய அந்த வால்கொழி புத்தூரில் எழுந்தருளி இருக்கக்கூடிய மாணிக்கம் போன்ற பெருமானை மறந்து நான் வேறு எதை நினைப்பேன். இந்த பதிகத்தில் 12 பாடல்கள் இருக்கு. மெய்யனை மெய்யில் நின்று உணர்வானை மெய்யில்லாதவர் தங்களுக்கெல்லாம் பொய்யனை புறம் மூன்றெரித்தானை புனிதனை புலி தோல் உடையானை செய்யனை வெளிய திருநீற்றில் திகழும் மேனியன் மான்மறியேந்தும் மைகொள் கண்டனை வால்கொழி புத்தூர் மாணிக்கத்தை மறந்து எண்ணினைக்கேனே. இந்த முப்புறங்களை எரித்தது, புளிய புலி தோலை உடுத்தினது, இப்படி அவனுடைய மான்கன்றை ஏந்தி இருக்கக்கூடிய பெருமான், இப்படி அவனுடைய பெருமைகளை எல்லாம் அந்த பதியத்தில் பாட்டில் சொல்கிறாரு. வளங்கிலர் பொழில் வால்கொழி புத்தூர் மாணிக்கத்தை மறந்து எண்ணினைக்கேன் என்று உளங்குளிர் தமிழ் ஊரன் வன்தொண்டன் சடையன் காதலன் வனப்பகையப்பன் நலங்கிளர் வயல் நாவலர் வேந்தன் நங்கை சிங்கடி தந்தை பயந்த பழங்கிளர் தமிழ் பாடவல்லார் மேல் பறையுமாம் செய்த பாவங்கள் தானே. வன்தொண்டன் சடையனார் மகன் வனப்பகை சிங்கடி இவங்களுக்கெல்லாம் அப்பன் என்று சொல்லக்கூடிய திரு நாவலூர் இருக்கக்கூடிய தலைவனாக இருக்கக்கூடிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இறைவனை உளங்குளிர்ந்து பாடிய இந்த பாடல்களை, நம்பி ஆரூரர் பாடிய இந்த பாடல்களை இந்த வால்கொழி புத்தூரில் எழுந்தருளியிருக்க மாணிக்கம் போன்ற பெருமானை மறந்து எதை நினைப்பேன் என்று சொல்லிய இந்த பாடல்களை பாட வல்லவர்கள் அவர்கள் செய்த பாவங்கள் திண்ணமாக பறந்து போகும் அப்படின்னு சொல்லி இந்த பதிக பலனை இந்த பாடலில் சொல்லி காமிக்கிறார். நாம் திருச்சிற்றம்பலம்.